நாராயணா, ஏழுமலையானே, வெங்கடாஜலபதி, தப்பு நடந்துருச்சே, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன நாராயணா அவரெல்லாம் என்னை வந்து கட்டி பிடிக்கல.
வரதராஜ பெருமாளே,
ஏ இரியா, என்னையா தப்பு நடந்து போச்சு?
ஐயோ, பெருமாள் நாமத்தை தவிர எதையுமே சொல்லாதனா, பெருமாள் பாதத்தை தவிர
ஆ
ஹலோ ஹலோ
எதையுமே தொடாதனா, இன்னைக்கு இதை தொட்டு விட்டனே,
ஆ எதை தொட்டு பிடிங்க நீங்க?
ஹலோ ஹலோ,
நீங்க தொடல புடிச்சு புடிங்கன்னு சொல்லுங்க.
பிடிச்சிட்டேன்.
இந்தாங்க ஒரு இந்தாங்க ஒரு
அப்புறம் தப்பு இல்லையா?
மன்னிச்சுங்க,
பொம்பளை பிள்ளை தான் கேட்கணும்.
மன்னிச்சுக்கிறேங்க.
என்ன
அவர் முந்திக்கிறாப்ல அதுக்கு முன்னாடியே பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கிற பண்றதெல்லாம் இந்த மாதிரி.
தவறு தவறு. இல்லை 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 இல்லை, நான் திருப்பதி கிளம்புறேன்.
ஏ நீ திருப்பதி கிளம்புனா போதுங்க
நான் போய் பெருமாளை கும்பிட்டுட்டு
ஹலோ
நீ முதல்ல.
தீர்த்தத்தை வாங்கி என் தலையில விட்டுட்டு வர்றேன் நானு.
ஹலோ ஹலோ ராணி, திருப்பதி போறீங்களா?
நீ தீர்த்தத்தை வாங்கி குடிச்சாலும் உன் பாவம் போகாதீங்க.
திருப்பதி போறதுக்குள்ள இன்னும் எத்தனை பொம்பளை அடிப்பிய?
எதுக்கு
எத்தனை பொம்பளை கட்டி பிடிப்பாருன்னு தெரியல.
தப்பா நினைக்காதீங்க, நான் வேணும்னு செய்யல. அது காரணம் அவர் இந்த தாளம் போடுறவர் மேல தப்பு.
ஏங்க எங்க சித்தப்பா என்னங்க பண்ணாரு?
சீன் கட்டினது அவர் தான் கட்டினாரு.
சீன் அவர் தான் கட்டினாரு, அதுக்கு என்ன?
அவசரத்துல கயிறை,
ஏங்க இல்லை இல்லை, சீன் கட்டலைன்னா அவங்க ஊருக்காரங்க அடிக்க மாட்டாங்களா?
அது இல்லப்பா, கட்டினவர் கயிறை கீழே தொங்க விட்டாரு. காலை தட்டி விட்டுச்சு, குப்புற விழுக தெரிஞ்சேன். எதையாவது பிடிக்கலாம்னு வந்து உங்க இதை பிடிச்சிட்டேன்.
அதுக்காண்டி என்னைய பிடிச்சி நிப்பாரு. ஏன் போய் நீங்க இந்த அதுல போய் பிடிச்சி நிக்க வேண்டியதானே?
நான் இங்க என்னை பத்தி தப்பா நினைச்சிட்டு பேசாதீங்க.
என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.
நான் ஊர்ல பெரிய மனுஷன்,
ஏ நீ என்ன பெரிய மனுஷன் பண்றதெல்லாம் இப்படி சில்லித்தனமா பண்ணிக்கிட்டு என்ன பெரிய மனுஷன் நீ?
சின்னத்தனமா என்னை யார் நினைச்சு பேசிட்டு இருக்க?
ஆமா. ஏ நீ யாரா இருந்தா என்ன, அதுக்குன்னு வந்து பொம்பளை கட்டி ஏ நீ என்ன ஊருக்கு சோறு விடுற?
இந்த ஊருக்கே சோறு போடுறவன் நானு, தெரியுமா? ஏய், நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன்.
இல்ல கேக்குறேன், இருந்துட்டு போயா.
நாங்க சேத்துல கால் வச்சா தான் நீங்க சோத்துல கை வைக்க முடியும்.
நான் ஜோத்துல கைய வச்சுட்டு போறேன், எதுக்கு
இல்லைன்னா நீங்க இதுல கை வச்சுட்டு பேசாம இருக்கணும். சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
அதுக்காண்டி நீ இப்படி புடிச்சு விளையாடுவே உன்னை நான் பாத்துக்கிட்டு இருப்பேன்.
புடிச்சு விளையாடுறது தெரியாம நடந்த சமாச்சாரம்.
என்ன தெரியாம நடந்து போச்சு? நீ 10 பேருக்கு சோறு ஓட்டினா இதை புடிச்சு விளையாடுவியா நீனு?
எக்கச்சக்கமான சொத்துக்கு அதிபதி. மதுரைக்குள்ள வந்து கேட்டு பாரு என்னை பத்தி.
என்னப்பா என்னமோ சொல்லிட்டு இருக்காப்ல.
400 ஏக்கரு
மதுரையில போய் கேட்க சொல்றாப்ல.
தென்னந்தோப்பு.
400 ஏக்கரா?
இங்கிட்டு போ, பாலமேடுக்கு போ, இந்த பக்கம்
400ஆ? ஆ
ஆ
பாலமேட்டுல 300 ஏக்கரு
என்னது?
என்ன
விவசாயம்.
ஹலோ, அங்கிட்ட மதுரை பக்கம் 400 ஏக்கர் இருக்குன்னு தெரியும், இங்கிட்ட பாலமேடு பக்கம் 300 ஏக்கர் இருக்குன்னு தெரியும்.
ஆ
அது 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 உங்கோட்டா?
இருக்கிறது தெரியும்.
ஏ என் பேர்ல இருக்க விவசாயம் நான் இங்க சென்னையில
உங்க பேர்ல இருக்கா?
ஆ
சென்னைக்கேவா?
மவுண்ட் ரோட்ல 400 ஏக்கர் எள்ளு விதைச்சிருக்கேன்.
அது ஏன் மவுண்ட் ரோட்ல வச்சிருக்கிய?
வண்டி பூரா ஒதுங்கி போறாங்க தெரியுமா? ரொம்ப விளையாட்டுக்கார நினைச்சு இருக்காத.
அப்படியா? ஆ,
இப்பவே எதுக்கு வந்தேன்னு உனக்கு தெரியுமா?
எதுக்கு?
ஏன் வந்த?
விவசாயி, ஒரு விவசாயம் பண்ணோம்னா விவசாயிக்கு என்ன தேவை?
ஆமா, மாடு கலப்பை இதெல்லாம் தேவைதானே.
ஆ ஏறு இதெல்லாம் தேவை.
இருந்தா தானே உழுக முடியும்.
ஆமா.
விடிய காத்தால 4 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புனேன்.
எதுக்கு ஏன் 4 மணிக்கு வெளியே வந்ததா?
இருட்டில் உழுதாத்தான் அலுப்பு தெரியாம உழுகலாம்.
ஆமா, வெயில் வர்றதுக்கு முன்னாடி.
ஆ வெயில் வர்றதுக்கு முன்னாடி.
வெயிலுக்கு முன்னாடி வேலை பார்த்துடலாம்னு உழுகிறதுக்கு கிளம்புனேன்.
ஆ வெயிலுக்கு முன்னாடி வேலை பார்க்குறாராம்பா.
கிளம்புனவன் என்னென்ன கொண்டு போறேன்?
நல்லா கவனிச்சுக்க.
என்னடா கொண்டு போறீங்க?
தோல்ல ஏறு.
ஏய்
யாரு?
அம்மா அந்த சேரை போட்டு ஏறு.
ஏய்
அப்பா கட்டி பிடிச்ச போதாரு மேற்கொண்டு மேலே ஏற சொல்லிட்டு இருக்காரு, நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஐயா ஹலோ,
ஏறு. ஆமா, தோல்ல ஏறினா உன்ன ஏற சொல்ல, ஏறு கலப்பை.
ஆ ஏர் கலப்பையா?
நீ எல்லாம் கலப்பைய பார்த்து கலப்பை பார்த்துருக்கியா?
இல்லைங்க.
கலப்பும் போது பார்க்க நீங்க ஏர் கலப்பை தோல்ல, இந்த கையில. ஏய் என்ன நக்கல் சிரிப்பு வேண்டிய கிடக்கு.
அட கலப்பை பார்த்தது இல்லைங்க.
இந்த கையில ரெண்டு மாடு, உழுவருக்கு மாடு வேணும்ல.
ஆ ஆமா.
இந்த கையில ரெண்டு மாடு.
ஆ
நமக்கு பசிக்குமே, நமக்கு பொண்டாட்டி உள்ள இல்லையே, கஞ்சி கொண்டு வரதுக்கு ஆள் இருக்காங்களான்னு.
ஏங்க கல்யாணம் ஆகலையா?
பிரம்மச்சாரி, கட்ட பிரம்மச்சாரி, பெருமாளுடைய பக்தன் இல்லையா?
ஆ அதனால
ரெண்டு பன்ரொட்டி வாங்கி மடியில கட்டியிருக்கேன், பசிக்கு சாப்பிட்டுக்கலாம்.
சரி சரி சரி. ஆ ஆ ஆமா.
சரி, நமக்கு பன்ரொட்டி இருக்கு, மாட்டுக்கு பசிக்கு இல்லை, அது என்ன செய்யும் பாவன் பிரியாணி அதிங்க.
ஏன் வாங்கி போட வேண்டியதானே வசதியா இருந்தா?
அதுக்கு ஒரு வைக்க கட்டு வாங்கி தலையில வச்சிருக்கேன்.
ம் ஆ ஏர் கலப்பை, ரெண்டு மாடு.
தலையில வைக்க கட்டு, தோல்ல ஏர் கலப்பை, இந்த கையில் ரெண்டு மாடு, மடியில பன்ரொட்டி.
ம்
இதோட கிளம்புறேன், மழை புணு புணுன்னு தூருது.
ஆ அந்த திருப்பத்தூர்ல பிடிச்ச மாதிரி.
நல்ல சகனம்டான்னு கிளம்பி அப்படி வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
எதுக்கு எங்கள் அக்கா மக அப்படியே உன்னை மாதிரி இருப்பா. இதே உருவம், இதே வளர்த்து, இதே சிகப்பு, இதே மூக்கு, இதே வாயு, இதே மண்டை, இதே மண்டை, இதே கொண்டை,
இருந்துட்டு போகுது. ஏய் சும்மா இருயா.
அப்படியே இருப்பா ஆளு.
ஆமாம்மா.
மழை பெய்யவன் சிரிக்கி மக சிரிக்கி கொடையை பிடிச்சிக்கிட்டு அப்படி வந்துக்கிட்டு இருக்கா.
ம்
அக்கா மகளை பார்த்தனே சரி போறது போறான், அவட்ட ஒரு கடலை போட்டு போவோம் அப்படின்னு சைஸா.
போகல கடலை ஓடுங்களா?
அட அங்கே போய் கடலை ஓடுறதில்ல, இவட்ட கடலை ஓடுறத சொல்றேன்.
ஆ
அப்படியே சைஸா பார்த்தோன்னா அக்கா மகளே மருமகளேன்னு போனேன்ல, இவ அடிச்ச மலைக்கு சூறாவளி காத்து அடிச்சு சொல்லட்டி அடிச்சதுல கையில வச்சிருந்த கொடை புடுங்கிக்கிட்டு புருட்டுன்னு போயிருச்சு.
ஐயோ.
ஐயோ அக்கா மக கொடை போச்சேன்னு கையை தூக்குனல்ல, இந்த மாடு ரெண்டும் புடுங்கிட்டு இங்கிட்டு போயிருச்சு.
ஆ
போச்சுடா மாடு என்ன இப்படி இப்படி குனிஞ்சேன், வைக்க கட்டு பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு.
ஆ ஐயய்ய
வைக்கல எடுக்கலாம்னு இன்னும் கொஞ்சம் குனிஞ்சேன், மடியில் இந்த பண்ரொட்டியும் கீழே விழுந்துருச்சு. நான் ஒத்த மனுஷன் என்ன செய்வேன்?
சே எவ்வளவு சோதனை.
சே பாவம்.
அக்கா மக கொடையை தேம்ப அப்பனா, இல்லை நான் மாட்டை தேம்ப அப்பனா, இல்லை நான் ஏற தேம்ப அப்பனா, இல்லை நான் வைக்க தேம்ப அப்பனா, இல்லை நான் பண்ண தேம்ப அப்பனா?
ஆ ஏய் யோ
நான் ஒரு ஆள் எதை பார்ப்பேன்? நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் ஒரு பெரிய மனுஷி.
ஆ
நான் ஒரு ஆள்.
யார் என் பேச்சு வாக்கில் பெரிய மனுஷங்க.
அக்கா மக கொடையை தேம்ப அப்பனா, இல்லை நான் மாட்டை தேம்ப அப்பனா, இல்லை நான் ஏற தேம்ப அப்பனா, இல்லை நான் வைக்க தேம்ப அப்பனா, இல்லை நான் பண்ண தேம்ப அப்பனா, நான் என்ன பார்த்துருப்பேன் சொல்லுங்க நீங்க?
யோ இங்கறியா செவனே நீ இரியா. ம் உனக்கு அவ்வளோ அவசரம் வேற. ஏய்
சரி
நீ பண்ண பார்த்திருப்ப.
நோ, நான் பண்ண பார்க்கல,
ம் ஏன்
அப்புறம் ஏன்
மாட்டை தான் பார்த்தேன். அது ஒன்று தான் ஓடுற உருப்படி, மற்றதெல்லாம் அங்கனே தான் கிடக்கும், எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம்.
மாடு? ம் ஆ
சரி மாட்டை பிடிப்போம்னு விரட்டி போனேன்ல, ஒரு மாடு சிக்கி போச்சு, ஒரு மாடு பிடிக்கிட்டு ஓடிடுச்சு.
ஆ ஆ
ஒத்த மாட்டை கட்டி உழுக முடியுமா?
ஆஹா முடியாது.
அதுக்கு தான் மாடு வாங்கலாம்னு வந்தேன்.
மாடு வாங்க வந்தீங்களா?
அலங்காநல்லூர்ல நாளைக்கு தான் சந்தை கூடுதான், மாடு வாங்கலாம்னு வந்து பார்த்தா ஒரே விசேஷமாக கிடக்கு, செகசோதியாக லைட்டெல்லாம் எரியுது.
ஆ ஆ
நீ என்ன பண்றீங்க?
இங்க நாடகம் நடக்குது?
நாடக ஊருப்பா நீங்க?
அவங்க எங்க அப்பா, எங்க அப்பா அவர்தான்.
ஆமா,
நீ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கையா உன்னை.
எனக்கு என்னே தெரியலையா?
இது ஏ துரைராஜா நீ?
ஆமா, வெங்காயூர்.
ஆத்தங்குடி.
இந்த செல்லு பாட்டெல்லாம் பாடுவே.
ஆமா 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 ஆமா.
ஏய் நீ யாருடா நீ?
ஏங்க அட, ஆவுடையார் கோயில் ஆசிரியர் பிறந்த கட்டுத்தர மாடு.
நல்ல சிகப்பான வயலா இருக்கானே. ஆம், மோகன் தாசா, வாயா வாயா வாயா, நல்லா இருக்கியா?
ஆ
சந்தோஷம். ஆமா, இந்த பிள்ளை யார் வீட்டு பிள்ளை?
ஏங்க புதுகை ரஜினிகாந்த் இருக்காருல்ல, ஆ அவர் மாதிரி தான் இவரும்.
சூப்பர் ஸ்டாரு.
அவர் மகன்.
அட புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையில அமைப்பாளர்.
அட எங்க மாமியார் ரஜினி மாலா நீ?
ஐயோ, அவர் எப்பயா உனக்கு மாமா ஆனாரு?
அட ஏய், நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துருக்கேன் அவரை.
எங்க அப்பா உனக்கு தெரியுமாயா?
உங்க அப்பா பெரிய அமைப்பாளர்ல, மாமி மகளா நீ? வாடா வாடா கழுத, வாடா வாடா வாடா, நல்ல பிள்ளையா இருக்கு, வா. என்ன நல்லா இருக்கியா?
அதை விடுமா பெரிய மனுஷன்.
கூச்சப்படாத கூச்சப்படாத, நான் உனக்கு அண்ணன் மாதிரி.
ஹலோ ஹலோ
வா,
இங்க
அண்ணன் மோகரடியா பாரு, முதுகுல தட்டுறாப்புல.
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
ஹலோ, என்ன அங்கே தள்ளி நின்று சொல்லுங்க.
அப்பா வந்தது வந்துட்டேன், எனக்கு சந்தை காலையில தான் கூடுது, நானும் பொழுத போக்கணும்.
ஆ ஆ ஆமாம், தாராளமா தாராளம்.
இந்த ரெண்டு ஆட்டம் பார்த்துட்டு போறேன். ஆட சொல்லுங்க, பார்த்துட்டு போ.
எங்க ஊர் உலகமே பார்க்குது, நீங்கள் பார்க்கக்கூடாதா?
நான் அந்த ஓரமாக உட்காந்து பார்க்குறேன்.
ஒரு உதவி செய்யுங்க, இங்கே வாங்க.
என்னது?
இப்போ மறுபடியும் அந்த ஆட்டத்தை பார்க்கணும், அவ்வளோதானே.
ஆ எதுக்கு ஊரில் காசு கொடுக்குறா?
கையில் பணம் இருக்கா? அது நாங்கள் அவங்க ஊருக்கார கொடுத்த காசுக்கு ஆடிட்டோம்.
நாடகம் முடிஞ்சிருச்சு, ஆடி
ஆ
நீ இங்கே பார்க்கணும்னு ஸ்பெஷலாக ஆட்டம்.
முடிச்சாச்சு.
ஆ
கையில் பணம் இருந்தால் கொடுங்க, இப்போவே ஆட சொல்லுவோம்.
எவ்வளோ ஒரு ஷாட்டுக்கு? எவ்வளோ உனக்கு
போனால் வராது.
என்னது
ஒரு ஷாட்டுக்கு எவ்வளோம்மா?
ஏ நீ அந்த கிராக்கியாப்பு.
அப்பா?
ஏ சினிமாலாம் அப்படி தான் கேட்குறாங்க, ஒரு ஷாட்டுக்கு 1 கோடி வாங்குறாங்களாம்.
ஹலோ, இது அப்படி இல்லை.
நீங்க 1 கோடி கொடுப்பிய.
ஏன் இதெல்லாம் கொடுக்க, நல்ல பீஸ்னா கொடுக்கலாம், அதெல்லாம் நான்.
ஆமாம் ஆமாம், அப்படிலாம் கொடுத்தா தெருக்கோடிலாம் நிற்கணும்.
சரி, ஒரு ராத்திரிக்கு எவ்வளோ உனக்கு?
ஹலோ, என்னங்க?
ஏ என்ன கேள்வி கேக்குறிய?
அட நாடக ராத்திரியில் விடுற பால ஓடுவீங்களா?
நீங்க கட்ட பிரம்மச்சாரியா?
அதனால தான் கல்யாணம் ஆகலை.
மனசுல கெட்ட என்ன இருக்காது. உனக்கு எவ்வளோ காசு வாங்கிக்க கொடு.
ஹலோ,
அது என்ன நீ தான் புரோக்கரா?
புரோக்கர் இருக்கா?
எவ்வளோப்பா?
அமைப்பாளர்ப்பா.
ஒரு 2 ரூபா கொடுங்க, 2000 அட்வான்ஸ்.
ஆ என்னடா இவ்வளோ காசு வைக்கிறிய?
எப்பா என்னப்பா அவர் புரோக்கரா அதான் அதான்னு
விடுமா
இந்தா
கேட்டுக்கிட்டு இருக்காரு.
விடுமா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம். 1 2 3 4 5 81 82 83 84
ஹலோ ஹலோ,
ஏய்
85 86. சரி, ஒன்று பஞ்சாயத்து.
எந்த ஊரு?
இந்தா காசை கொடுத்து ஆரம்பி. இந்த அப்படி குடி, இந்தா வாங்கிக்க. நல்லா ஆடுறேன்.
அட
1500 தான் இருக்கு.
மாடு வாங்கணும்
நோட்டு நல்ல நோட்டு தானே. அடடாடா. ஆ அம்மா ராணி,
பூரா எள்ளு வித்த காசு.
என்னப்பா?
பெரிய மனுஷன் ஆசைப்பட்டாரு.
ஏறு மோந்துவார்.
அது என்ன வாடை?
எள்ளு வித்த காசு.
அது வேற வாடையில வருது, எலி சத்த வாடை.
அது இருந்த இடம் அப்படி, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? யாரு சொன்னா செத்து சொன்ன? ஏய் கொண்டு விடுவேன், கொண்ட கண்டா விடாத.
அம்மா மூணு.
விளக்கமாறு பிய்ய போது.
என்ன மறுபடியும் போட சொல்றீங்க? என்ன போட சொல்றிய? இவ்வளவு நேரம் புள்ள உயிரை கொடுத்து ஆடிக்கிட்டு இருக்க, அங்கே என்ன பண்ணிய? இப்போ இவ்வளவு நேரம் ஆடுனது என்ன?
ஏடா காசு எண்ணி உள்ள வச்சுட்டு உட்காரக்குள்ள ஆட்டம் முடிஞ்சு வச்சா?
ஏ நாங்க ஆடிட்டோம்யா.
ஆட்டத்தை பார்த்துட்டு என்ன
ஏப்பா
என்னடா குரலை வித்தக்காரங்க மாதிரி ஆயிட்டீங்க?
ஏ நாங்க வித்தெல்லாம் கட்டலப்பா, நாடகத்துக்கு தான் வந்தோம்.
இல்லை, நீ கொடுத்த 2000 ரூபாய்க்கு இன்னும் 7 மணி நேரம் ஆடிக்கிட்டு இருப்பா.
இல்லை முழுசா பார்க்கலடா கர்மம்.
முடிச்சா பார்க்கணுமா?
2000 சொல்லி 1500 ரூபா கொடுத்துவிட்டோம்.
இந்த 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 இங்க வா பாப்பா, இங்க வா.
கொண்டாங்க. பெரிய மனுஷன் ஆசைப்படுறாரு. வாமா.
இந்த
என்ன பண்றீங்க?
என்னது என்னது?
உனக்கு அன்பளிப்பு.
ஹலோ, அன்பளிப்பு கையில் கொடுத்தா போதும்,
அன்பளிப்பு.
இங்கே விழா கமிட்டியார் நாங்கள் வாங்க மாட்டோம்,
இங்கே கொடுங்க.
சரி விடு.
விழா கமிட்டியார் கொடுக்கக்கூடாதுடா.
ஏங்க அன்பளிப்பு கொடுக்கல?
இன்னி வந்து நீ குத்த விட மாட்டேங்கிற.
ஏங்க ஆட்டத்தை பார்க்கணும்.
நீங்க கையில நீங்க ஏன் அதுல குத்துறீங்க?
ஊக்குல குத்துறதா அங்க வழக்கம்.
ஏங்க ஹலோ, மாடு வாங்கணும்னு சொன்னீங்களே.
ஊக்குல குத்துறதுதான் வழக்கமா?
மாடு வாங்கலாம். ஓ கலை என்ன கண்ணுக்குட்டி விடு விடு கலை கண்ணுக்குட்டி கூட வாங்காம போறேன்.
ஆமா, ஆட்டம் விட்டு அப்புறம் பார்க்க முடியாதுல்ல.
வாங்கிக்கலாம்.
வெத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளி சொல்லலாமா?
வா வா
பெரிய மனுஷனா
கேளு, சூப்பர் ஆடுதியா, சூப்பர்.
பேருக்கு தான் பெரிய மனுஷன், சொல்ற செய்யற வேலை பூரா.
ஏ விடப்பா. இது என்னைக்கு நீ பார்க்க போறதெல்லாம்?
ஏய் என்னையா உனக்கு பிரச்சனைப்பா?
இப்ப விட்டா கிடைக்குமா? நீ வக்காளி சூப்பர் மாடுன்னு மயிறு மாடு வக்காளி.
ஆட்டம் எப்படி நல்லா இருந்துச்சா?
மாடு
ஒரு சேவலை வாங்கி கொண்டே காலையில் அலறு வெள்ள அறுத்துட்டு போக வேண்டியதா. என்ன மயிறு மோசமாக போச்சா?
அடே பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் நாங்க. போடுறா போடுறா.
போடுறா டப்பால விட்றா.
கோபம் தாபம் பண்ண கொல்ல போறோம்.
ஏய் ஏய் ஏய், இந்த இங்கிட்டு வாமா. அட என்ன ஹலோ, இந்த அது இன்னும் கட்டி கொடுக்காத பிள்ளைங்க, இப்படிலாம் போட்டு அமுக்க கூடாது.
அப்பா எதுக்கு கொண்டு இருக்க? அப்பா உட்காந்து சும்மா வா.
ஆட்டம் பார்க்க வந்தீங்களா, நாட்டம் ஆக்க வந்தீங்களா?
ஏ இல்ல
இது ஆட்டம் பார்க்க வந்தீங்களா?
ஏ வேற என்ன சொல்லுங்க?
நாட்டா கேட்டீங்களா?
பாவி குலகார பையல. டேய் இந்த பிள்ளை எங்கடா பிடிச்சீங்க?
என் மக
ஓ மகளா மாமா?
மாமாவா மண்டே பிறந்து விடுவேன்.
ஆமா விடு மாமா.
இந்த காசை வாங்குறதுக்கு என்னெல்லாம் பட்டம் கட்டுறாங்க.
மாமா வாக்காளி உன் பிள்ளைக்கு என் சொத்து எழுதி வைக்கிறேன்டா.
ஏன் மாமாங்கிறே அப்புறம் உட்கார மாமாவா?
மாமா மாமா
மாடு வாங்கணும்னு சொன்னீங்களே.
மாடு மயிரை புடுங்க போடா காளி. இதை காட்டுல மாட மாடு அது வந்து என்னத்தை உழுது கிழிச்சு போடும். இது முப்போகம் விளையிற பூமிடா அது.
என்னது?
ஜென்டில்மேன், என்ன கையவே இந்த நக்கு நக்கு நீ அம்மா தலை நின்னியா?
சொல்லுங்க மாமா. உங்க அம்மாட்ட அந்த பிள்ளைய தொட்ட கையை
நான் என்ன சொல்லணும்?
தொட்ட கையவே.
15 நாளைக்கு கழுவ மாட்டேன் இந்த கையை.
இனிமேல் கையை வெட்டியே விடுவேன் தொட்டா.
ஹலோ, நீ தான்
ஆட்டம் பார்க்கறதுக்கு தான் காசு, தொட்டு இது பண்றீங்க.
சரி விடு விடு.
ஆ
அண்ணப்ப காசு போன மாதிரி என்ன பையன்
பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் தாம்மா.
அந்த காசு இங்கிட்ட இருந்துச்சு.
இல்லம்மா இருக்குமா, அந்த பையில இருக்குமா?
மாமா
ஆ மாமாவா?
ஏடிஎம் கார்டு வீட்டில் இருக்கு மாமா. நான் ஜிபேல ஏத்துறேன் மாமா. ஒரு ஆட்டம் போட சொல்லுங்க மாமா ப்ளீஸ். காசு இருந்த ரூபா கொஞ்சம் காலியாயிருச்சு.
ஆட்டம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் மாமா.
சரி பார்த்துட்டியல்ல, சரி கிளம்புங்க. இன்னும் ஆட்டம் பார்க்கணுமா?
காசு காலி காசு காலியாயிருச்சு மாமா.
காசு சுத்தமாகவே இல்லையா?
ஜிபேல ஏற்றி விட்றேன். சத்தியமா இல்லை மாமா. ஐயோ எதையா பார்க்குறேன்.
சுத்தமாகவே காசு இல்லையா?
இது மாதிரி உன் மகளை தேட சொல்ல.
போட்டேன். சரி சரி, நீங்கள் ஆசைப்பட்டிய, ஏற்கனவே காசெல்லாம் நிறைய கொடுத்துருக்கீங்க, உங்கள் ஆசையை நிறைவேற்றுறான், ஏன் கவலைப்படுறிய?
ஆ ஆ ஆ
ஆமாம், இது எங்கே உள்ள ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கே.
துபாயில் வாங்கினது.
துபாயா? அடடே.
துபாய் குறுக்கு சந்து, துபாய் பஸ் ஸ்டாண்டு, அங்கே வாங்கினது.
ஆ ஆ சரி, அங்கே வாங்களா? அதான் அருமையாக இருக்குது. ஒன்று சரி, ஆட்டம் பார்க்கணுமா வேண்டாமா? இந்த ட்ரெஸ்ஸை கொடுக்கல, ஆட்டம் வேணுமா வேண்டாமா?
இது வேணுமா? வாடாக்கள் இதுக்காக என் சொத்து.
இங்கே எப்போ அவுக்குறது? போங்க.
நான் அப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும்பா அந்த கலரு.
அப்பா கட்டவா?
ஆ நீங்க கட்டுங்கப்பா.
இந்தா போ களி, வாழ்க்கையில் எதை சாதிக்க போகிறோம். இந்தா போ தொலை
அப்பா செம்மையா இருக்குப்பா.
நல்லா இருக்கா?
ஆ
போ. தேடிக்கிட்டு இருக்காங்க உன்னை. இந்த கலரில் பார்த்தா பிடிச்சிருவாங்கடி.
அப்பா செண்டு கிண்டு இருந்தா கேளுங்கப்பா. செண்டு கிண்டு.
எங்க வெளிநாட்டு செண்டு?
இருக்கு வீட்டில் இருக்கு தரேன்.
ஆ ஆமாம், ஆட்டம் பார்க்குறீங்களா? சூப்பராக ஆடணும். அம்மா நான் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, பணம் கொடுத்துருக்காரு.
ஆ
பெரிய மனுஷன் மனசு நோகாம ஆடணும்.
ஆ சரிப்பா.
ஆமா, இது எதுக்கு
ஐயா
அப்பா வேணாப்பா, கன்றாவியா இருக்கும்பா.
என்னமோ பார்த்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்லப்பா இப்படியெல்லாம் எங்கனால பார்க்க முடியுமா?
கன்றாவியா இருக்கு.
அதுதான்
ஆளை பாரு.
சாமியை போய் என்ன சொல்றீங்க?
கோமணம் வேற கட்டலை இன்னைக்கு.
கர்மம்.
போடுற ஆடுத?
என்னையா பார்த்துக்கிட்டு இருக்க?
ஆனா நீங்க எவ்வளவு கெட்டிக்கார ஆளுவாரு.
ஏங்க
காசு கொடுக்காம ஓசில் ஆடுற ஆட்டணும்னு பாட்டே வாடாம ஆடுறா பாத்தியா?
ஏ சட்டைக்கு அது கலைஞ்சு போச்சு.
சரி ஆட்டம்லாம் போதும், என் பணத்தை கொடுங்க, நான் மாடு வாங்க போகணும்.
ஆ ஆ
என்னது தலை தனியா போயிடும். ஆட்டம் பார்க்கறதுக்கு தானே காசு கொடுத்தியா? ஆட்டம் பார்த்தாச்சுல, அப்புறம் காசு திருப்பி கேட்கிறியா?
அப்பா பாவம், அந்த வாழைப்பழத்துல ஒன்னையாவது பிச்சு கொடுங்கப்பா பாவம்.
ஆஹா, ஒண்ணு விடு.
ஏய் மாடு வாங்கணும் காசு இல்லாமல் போய்
ஏய் பையன்கிட்ட உன்னை யாருன்னே எனக்கு தெரியாது.
ஒரு ஆர்வத்தில் ஓட்டே தயவு செய்து 500 ரூபா எடுத்துங்கடா, மீதி காசு கொடுங்கடா. நல்லா இருக்கு.
காசு எங்கே இருங்க, யானை வாயில போன கரும்பு நம்மள்ட்ட வந்த காசும் ஒண்ணுதான்.
சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
இது மாதிரி தான் இருக்கு என்கிட்டயும். போ, நான் வச்சுருக்கேன்.
ஏ போயாங்க.
அம்மா இந்த பழமெல்லாம் தான் இருக்கு.
சும்மா பொய்யெல்லாம் சொல்லாம இங்கே இருங்க, கிளம்புங்க நீங்க முதல்ல.
ம்
நீங்கெல்லாம் மலைச்சிக்கலாம். ஏய் காசு கொடுக்கல.
ஏ போய் அடிச்சு போட போறான்.
நேரா போலீஸ் ஸ்டேஷன் போவேன்.
ஐயோ ஐயோ,
மாடு வாங்க வந்த என்ன ஆட்டம் காட்டம் சொல்லி காசை பிடிங்கிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
அப்பா.
இது இதருங்க, தயவு செய்து போகாதீங்க.
அப்ப காசை கொடு.
நாங்க போறோம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
என்ன மயத்துக்கு போற? எதுக்கு?
ஆடிக்கிட்டு இருந்த பிள்ளைய கற்பழிக்க முயற்சி பண்ணாருன்னு
ஏண்டா இப்ப நான் தான்டா கற்பழிக்கப்பட்ட மாதிரி நிக்கிறேன், அவளாடா கற்பழிக்கப்பட்டிருக்கா?
அப்புறம் என்ன ரிப்போர்ட் கொடுப்பாங்கறியா?
இதெல்லாம் ஒரு ஆட்டம். இந்த இப்படி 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 இப்படின்னு ஆனதுக்கு உங்களுக்கு 2000 3000 அவுக்குன்னு நானே.
இதுக்கு தானே இப்ப உரி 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 உரி.
இப்ப இதுக்கு தானே வாயை புலந்துட்டு கிடந்தீங்க.
எங்க ஊர்ல நாய் செய்யும் இந்த மாதிரி இப்படி இப்படி தெரியுமா?
இப்ப நீங்க செய்யறதையும் பாக்குறான்.
மரியாதை காசை கொடு.
அப்ப காசு கொடுக்காததுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்,
உனக்கு காசு கிடையாது.
டேய் புரோக்கர்,
ஏய், யார பார்த்து புரோக்கர்ன்றா?
உன் மகளை என் கூட ஆட சொல்லு.
டவுசரு
நான் ஆடுற மாதிரி அவ ஆடிட்டான்னா அக்கள் இந்த அன்று வாரையும் அவுத்து கொடுத்துட்டு அம்மனமா போறோம்டா,
அம்மா, அந்த 300-400 ஏக்கர் நம்ம பேருக்கு தான் வரப்போகுது.
வாங்கிக்க. ஆனா ஆடலை, இங்கே
பத்திரத்தை எடுத்துட்டு வரலையேப்பா அவரு.
பார்த்துக்கோம்டா.
ரெஜிஸ்ட்ரேஷன் நேராக போய் காலைல பண்ணிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் நான் ஆடுற மாதிரி ஆடலைன்னா
ஆ
ஆடலைன்னா
காசை அவன் எடுத்துக்கட்டும், உன்னை நான் கூட்டு போயிடுவேன்.
ஆ என்ன எதுக்கு என்னையும் கூட்டிட்டு போற?
அதெல்லாம் ஏன்னு கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது.
அம்மா ராணி போனா போயிட்டு போகுது. பெரிய மனுஷன் கீழே விழுந்து மூஞ்சி மோர அடியோட போகுது. இந்த காசு ஒரு 100 ரூபாய் கொடுத்துடு.
ஏய் மரியாதையா ஆட சொல்லு.
பசுக்கு பசுக்கு.
ஏ, எங்க அப்பாலாம் நான் இல்லாம இருக்கவே மாட்டாங்க.
சம்மதமா? போட்டியா?
அவங்க உயிரே நான் தான்.
போட்டு ஆமா,
போட்டி வச்சுக்கலாமா?
நான் போட்டிக்கு தயார்.
என் மகள்கிட்ட ஆடி நீங்க ஜெயிக்க.
இன்னைக்கு தக்காளி சட்னி தெறிக்க போகுது.
இன்னைக்கு நடக்கிறத பாரு வேறிக்க. இன்னைக்கு நீ
மோளை கையிலே ஒழுங்கா கட்டியா?
என்னை என் குலசாமி வந்து இறங்குவான்டாப்பா. வர்றா. ஏய் அழகர் கோயில் 18ஆம் படி கருப்பா, வாடா வாடா வந்து இறங்குடா. மாடு வாங்கணும்டா.
ஏன் கருப்பை அழுகுறாரு?
காசு இல்லாம மாடு வாங்க முடியாதுல்ல.
அதுக்காண்டி கருப்பை இந்த அளவுக்கு அழுவாருன்னு நான் நினைச்சு பார்க்கல.
பாரு வேடிக்கை. மருமையனே, உங்களுக்கு காலையில் கமிஷன் தரேன், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
சரிங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்பா
ஓகே.
இல்லை, இருந்தாலும் தொழில் பண்ணும்போது நம்ம அதுக்கு
அப்பா, பொட்ட ஏய் ஏ
பொட்ட மொச்ச
என்னங்க பொட்டை மொச்சை?
பொட்ட மொச்ச இல்லை,
ஏ
பொட்டை மொச்சை இல்லைங்க.
ஒத்த கொட்டை
என்ன ஒத்த கொட்டை ரெட்டை கொட்டைன்ட்டு
மோ மோ it ட கு இன் டி சேர்த்து சொல்லுங்க.
மா it ச கு இன் டி.
மொச்சை கொட்டை
மொட்டை குண்டி இல்லடா வருது.
மொச்ச.
மொச்ச கொட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகி. தேக்க மாட்டியா?
ஏய்
சிமையில பெற அழகி இவ செஞ்சு வச்ச மரழகி. முச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி. முச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சிவையில பெற அழகி செஞ்சு வச்ச மரழகி.
கொழுந்து வத்தலை அட கொழுந்து வத்தலை கொழுந்து வத்தலை வரட்டா உன் கூட நானு வரட்டா.
மொஜ பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சிமையில வேறழகி செஞ்ச வத்த மரழகி கொழுந்து மத்த தரட்டா நான் கொல்ல பற வரட்டா.
என்ன நடந்துதான் போகணும் போல இருக்க.
போச்சா போச்சா?
காசை வாங்காம போக மாட்டேன். இப்ப பாரு,
கொடுத்தா தானே.
ஏங்க ஒரு ஆட்டத்துக்குன்னே பிறந்தவில்ல, நீங்க எப்படிங்க ஜெயிக்க போறீங்க?
பாரு இப்ப வேடிக்கை பாரு.
சரி சரி.
போடு தனனே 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 தன்னானே.
போடு தன்னே தன்னானே.
இதாருங்க என்ன வேற லெவலு மண்டையா புழக்க போறேன்.
கை கொடுங்க. அதாவது விவசாயம் இருந்து இந்த அளவுக்கு காலை தூக்குறீங்க பாருங்க.
ஏய் நீ நம்ம ஆளா அவராளா?
என்ன அதாவது வரவேற்கணும் நல்லதை.
ஹலோ இங்க வாங்க. நீங்க எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கீங்களா இல்லையா?
என்னப்பா ஒரு
என்ன பண்ணுவ?
ஏன் உங்க வீட்டுல பொம்பளை ஆளு இருக்காங்களா இல்லையா?
இல்ல
ஒரு சபையில பொம்பளை பிள்ளைய காலை தூக்க சொல்றியா?
காலத்துக்கு சொல்லு, காசை போடுறானா?
வேற ஆட்டம் தெரியுமா தெரியாதா?
ஏய் இங்க
வேற ஆட்டம் தெரியுமா தெரியாதா?
காசை போடுறான்.
பொம்பளை நீங்க ஆம்பளை தூக்கலாமாங்க, பொம்பளை பிள்ளை.
ஓஹோ
அம்மா ராணி என்னம்மா?
என்னப்பா அவரு அப்படி தாப்பா பண்ணிருக்காரு. அவரு காசை 10 பைசா கொடுக்க கூடாது.
நியாயம். தப்பா இருந்தாலும் நான் உண்மையை ஒத்துக்கிறேன். பொம்பளை பிள்ளை சபையில காலை தூக்கக்கூடாது, வேண்டாம். அது தூக்கின பாவடை கிழிஞ்சு எனக்கு தெரியும். அந்த ஆட்டம் வேணாம். இப்போ என் குலசாமி ஆட்டத்தை ஆடுறேன்.
என்ன குலசாமி ஆட்டம்?
இதை மட்டும் நீ ஆடிரு, நீ எதுவுமே ஆட வேண்டாம்.
ஆ
காசு அப்புறம் கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆ ஆடல.
ஆடலை என் கூட வரணும்.
அத்தாடி எங்களுக்கு பயந்து வருதே. போங்க ஆளை பாருங்க.
எங்க அப்பா விட மாட்டார் உங்க கூட.
ஏங்க
எங்க அப்பா பத்தி உங்களுக்கு தெரியல.
கருப்பா ஓடி வாடா.
மறுபடியுமா?
நல்லா இருக்கு,
நல் பாரு,
நல்லா இல்ல,
நல்லா இருக்கு,
நக்கி பாரு,
நல்லா இல்ல,
நல்லா இருக்கு.
நக்கி பாரு.
நல்லா இல்ல.
ஹலோ லுக்கிங், கம் ஆன். ஏய் இங்க பார், ஏய் இங்க பாருமா, ஏய்
ஏம்மா அது மாதிரி ஆடணும்லம்மா, போட்டின்னு வந்துருச்சுல.
பாரு, நல்லா இருக்கு.
போட சொல்றா, போட சொல்றா, இல்லைன்னா காசை போடுறா களவாணி பையல. வாடா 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 புரோக்கர், வாடா புரோக்கர், வாடா. இன்னைக்கு டேய், இன்னைக்கு நீயா நானா பார்க்கறேன். டேய் வாடா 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 வாடா. இன்னைக்கு டேய் ரெண்டு பாத்துக்கோடா.
இங்க வாங்களே, பிடிக்கல பிடிக்கல, கொஞ்சம் பேச கொஞ்சம் கேளுங்களேன்.
இந்த வேலையா இங்க நடக்காது, அது வேணாம்.
தலை ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? இங்க இருங்க சார், ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? ஒரு பெரிய மனுஷன் இவ்வளவு கோவப்படக்கூடாது.
போடு போடுகிறேன் போடுகிறேன். எதுக்கு எல்லாரையும் அடிக்கிறியா? டேய் பைத்தியம் பிடிச்சவனே,
ஏ எடு எடு, கிளம்பு கிளம்பு. ஏ கிளம்பு, வாங்க வாமா போவான், வாமா வாமா போவான், வாங்க வாங்க போவோம்.
யாருக்கிட்ட போப்பா, யாருக்கிட்ட போய் மோதி? அவர் யாரு தெரியுமாடா?
சரி சரி, கோவப்படாதீங்க.
சரி, இல்லை சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம பேசிடுச்சே மனுஷ.
நீ என்ன சொல்ல வர்ற?
இன்னும் கிளம்பல, இன்னும் கிளம்பல நீங்க மரியாதையா
ஐயோ இந்த கிளம்பிட்டேன் கிளம்பிட்டான், எடுத்து வைக்கணும்ல.
யாரு வேணாலும் போங்க, அவன் வர முடியாது இங்க வந்து. ஏண்டா வாய்க்கிலேயே பேசுன இதை சமாளிக்கிறதா?
இல்லைங்க பேசுனேன்.
அடுத்த ஆள் அடிக்கிறதுக்குன்னா நம்மளே அடிச்சுட்டு தப்பிச்சுக்கலாம்னு மரியாதையா அவளை கூப்பிட்டு ஆட சொல்லு, இல்லை என் பணத்தை கொடு.
என்ன உங்களுக்கு அந்த ஆட்டம் ஆடணும், இல்லைன்னா பணம் வேணும்.
ரெண்டு ஒண்ணு.
இன்னும் கிளம்பலையா?
ஏய் காசை கொண்டா.
சரி சரி, காசான வேணும்.
ஆமா, என்ன செய்ய?
நீங்கள் ஒன்று செய்யுங்க. இப்போ பணம் சம்பாதிக்கிறேங்கிறது ஒரு குண்டூசினால ஒரு கேணி வெட்டுற மாதிரி, ஒரு குண்டூசினால ஒரு
பல்லவன்.
எப்படிப்பா?
கேணியை வெட்டுற மாதிரி பணம் சம்பாதிக்கிறது.
சரி, சம்பாதிக்கிறது.
அது செலவு பண்ணுறது ஒரு அந்த அதே குண்டூசினால இந்த பலூனை உடைக்கணும் பாருங்க, இப்படி ஒரு நொடி தான்.
ஆ ஆ ஆ அதுக்கு இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்?
அந்த மாதிரி செலவு பண்ணுறது ஈஸியாக பண்ணிடலாம், சம்பாதிக்கிற கஷ்டம்.
இப்போ அதுக்கு என்ன பண்ணலாங்கிற?
அதனால் எனக்கு பணம் தான் முக்கியம், என் மக தேவையில்லை. இந்த மாதிரி 10 மகளை நான் உருவாக்குவேன்.
<laughs>
என்ன நீங்கள் மகளை கூட்டிகிட்டு கிளம்புங்க, நாங்கள் ஜாமான் ஆடிட்டு இங்கிட்டு போகிறோம்.
நீ முதல்ல அவளை கொண்டு வந்து விடுற, கூப்பிடு.
நான் அடுத்த வருஷம் ஆயா மகளே, நீ ஆயா நீ வாடா வாடா வாடா
நீ கூப்பிடு, அப்பதான் அவ வருவாங்க.
ஐயோ அங்கே போகக்கூடாதுமா, வாமா.
வாடா வாடா.
வா, உங்க ஒப்பனே உன்னை பஸ் ஸ்டாண்டு பக்கம் தான் அனுப்பணும்னு இருக்கேன், வா.
இல்லை இல்லை, ஆமாம், வாடா வாடா. நான் பெத்த சொன்னா அடிச்சு விட்டேன்.
என்ன
என்ன
என்னங்க?
உன்னை ஒப்பன் சொன்னதை கேட்டியா?
இல்லைங்க, எங்க அப்பா என்னை விட்டு போக மாட்டாரு.
காசு சம்பாதிக்கிற கஷ்டமா? இது மாதிரி 4 மகளை நான் உற்பத்தி பண்ணுவேன்.
எப்பா ஏப்பா அழுகுறீங்க நீங்க?
அப்பா அப்படி சொல்லுவானா? இரு அப்பா ஒரு வேலை இருக்கு வந்துடுறேன்.
ஓ தெரியுதா? வாங்க வா. இந்த மாதிரி மாமாக்காரங்க யாருமே உன்னை வச்சு
அனாவசியமா பேசாதீங்க எங்க அப்பா.
காப்பாற்ற மாட்டாங்க, தெரியுதா? உங்க ஒப்பேன் இவ்வளவு காலம் இருந்தியே, ஒரு நொடியில் ஒரு 5000 6000 கையில் கிடச்சோன்னு உன்னை அத்து விட்டா மத்தியா?
அப்படியெல்லாம் இல்லை, உங்க சொத்தை வாங்காம அவர் விட மாட்டாரு.
ஒரு சொத்தி வாங்க முடியாதவன். நான் சொல்றேன், நீ எங்கள் வீட்டுக்கு வா, உன்னை நான் எப்படி வச்சுக்கிறேன் தெரியுமா?
இருந்தா தானே வாங்கன்றீங்களா? எப்படியெல்லாம் நீங்க என்னை வச்சிருப்பீங்க?
உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறவேன்.
என் பேரே ராணி தாங்க.
பத்தியா பேரில் இருக்க ராணி என் வீட்டுக்கு வந்தா என் வீட்டில்
ஆனாதான் பஸ் ஸ்டாண்டா திடீர்னு.
உன்னை ராசாத்தி மாதிரி வச்சுக்கிறேங்கிறாரு.
மகாராணி மாதிரி மயிரை புடுங்க.
ராசாத்தியே வச்சுக்கிறாரா?
ஏய், அது எதுக்குடா நான் வச்சுக்கிறேன்? அது எனக்கு தங்கச்சி வேணும், உன்னை தான் நான் வச்சுக்கிறேன்.
ம்.
நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பார், காசை கொடுத்துட்டான் இவன், அதுக்காக நம்ம இவன் கூட போகிறோம்னு நினச்சின்னா நீ என் கூட வரவே வேண்டாம்.
ஏங்க?
நான் இந்த மாதிரி காசை எவ்வளோ வேணால் நான் சம்பாதிப்பேன்.
ம்.
ஆனால் வீட்டுக்கு வாழ்க்கை துணையாக வர்றவ கடன்பட்டு தான் வந்தோம்னு நினச்சான்னா காலத்துக்கு அது இனிக்காது.
ம்.
என்னை மனசார பிடிச்சிருக்குன்னு சொல்லு, உன்னை வீட்டுக்கு கூட்டு கொண்டு உன்னை ராணி மாதிரியே வச்சு பார்த்துக்கிறேன்.
உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, காதல பண்ணுங்க.
Very good, I love you.
ம்.
மாடு வாங்க வந்தானே இவன் மாட்டுக்கார பையன் நினைச்சிடாதே.
ம், எரும மாடுன்னு நினைச்சிடவா?
ஏய், அது அங்க உட்கார்ந்துருக்கா இல்லையா?